Lingusamy வந்து இயக்குனராகி பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்காரு, வெற்றியாயும் பல படங்களும் அடை அடைஞ்சிருக்காரு. அப்படின்னும் போது ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய லேப்சஸ் இருந்ததுனால அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நினச்சி தான் ஆல்ரெடி வந்து கமல் சாரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கார் போல் இருக்கு. பட் இன்ன வரைக்கும் அது நடக்காது தான் எல்லா மீடியாலையும் வெளியில் வந்துருச்சு. அவர் வயலும் வாழ்வும் மாதிரி ஒரு படம் எடுப்பார், அதுக்கு நான் என்ன போயிட்டு திருப்பி போயிட்டு ஒரு டச்சப் ஷாட் கொடுக்கணுமா டக்குன்னு ஒரு வார்த்தை வந்து விட்டதுனால அது பாலச்சந்தர் சார் காதில் போனதுனால தேவர்மான் பார்த்துட்டு அப்படி அப்ரோச் பண்ணும்போது அப்போ கமல் சாரோட சின்ன ஒரு தலையீடு இருந்ததுனால திரும்ப அவர் வந்து ஹோம் டவுன் போனதுனால நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்னா டெல்லி கணேஷ் சாரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ரஜினி சார்லாம் வந்தாங்கன்னா வருவார், ஷார்ட் எடுப்பார், முடிப்பார், அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். கமல் சார் அப்படி கிடையாது.
அதே மாதிரி கௌதம் வாசுதேவன் அவர்கள் மிகப்பெரிய ஹிட், இண்டஸ்ட்ரி ஹிட், வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸ்லேயும் அவ்வளோ கொண்டாடப்பட்ட ஒரு படம். ஆனால் அவர் கூடயுமே அடுத்து kamal haasan அவர்கள் பயணிக்கலையே, என்ன காரணம்?
ஆமாம்மா, நதியா, அப்புறம் வந்து சுவலட்சுமி, ஜெயஸ்ரீ இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நடிக்கிறதுக்கான காரணம் வந்து அப்போ கொஞ்சம் எப்போவுமே அவருடைய ஒரு படங்கள் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் எல்லாம் ஹீரோயின்ஸ்லாம் ஒரு
எல்லா பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கதையாசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் குமார் ஐயர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ரொம்ப வருஷமா இந்த சினிமா துறையில இருக்கீங்க. இப்போ லிங்குசாமிக்கும் kamal haasan அவர்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்
ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு போயிருக்கு. எதனால சார் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது?
சார், லிங்குசாமின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர் தான். அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ்லாம் நிறையா ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சார், நல்லா ஓஹோன்னு இருந்தார். திடீர்னு என்ன பண்ணுறது, அவர் வந்து ஒரு கமல் சார் வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். அந்த ஆசையில் அவர் கொஞ்சம் இதுவானதுனால ஸோ உத்தம வில்லன் ஒரு படம் எடுத்தார். உத்தம வில்லன் படம் வந்து நான் கூட பார்த்தேன், அதில் எந்த ஒரு ட்ராபேக்கும் கிடையாது. கண்டென்ட் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லாதனால அந்த காலகட்டத்தில் இந்த படம் வந்து நிராகரி நிராகரிக்கப்பட்டது. இதே அவ்வை சண்முகி காலத்தில் அவங்க போட்டிருந்தாங்கன்னா இந்த படம் எங்கேயோ போய் பிச்சுட்டு எங்கேயோ போயிருக்கும். நல்ல ஒரு கதை தான், பட்டு தோல்வி அடைஞ்சதுனால இப்போ வந்து அந்த டைமில் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராமிஸ் நடந்திருக்கு அங்கே யாருக்கும், லிங்குசாமிக்கும் கமல் சாருக்கும் இந்த மாதிரி வந்து இன்னொரு படம் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸ்டில் அது நடக்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து லிங்குசாமி வந்து இயக்குனராகி பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்காரு, வெற்றியாயும் பல படங்களும் அடை அடைஞ்சிருக்காரு. அப்படின்னும் போது ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய லேப்சஸ் இருந்ததுனால அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நினச்சி தான் ஆல்ரெடி வந்து கமல் சாரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கார் போல் இருக்கு. பட் இன்ன வரைக்கும் அது நடக்காது தான் உண்மையான ரீசன்.
ஓகே சார், இப்போ ரெட் கார்டு கொடுக்க முடியுமா kamal haasan அவர்களுக்கு?
அது வந்து சொல்ல முடியாது, தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்து இருக்குது. ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் என்னென்ன சொல்கிறாங்க, அந்த டைமில் என்ன நடக்குது, என்ன டிஸ்கஷன், என்ன மீட்டிங், அங்கே இருக்கிற வந்து அஜெண்டா எப்படி, எல்லாம் வந்து ஒரு கன்க்ளூட் பண்ணி தான் நம்ம ஒரு கன்க்ளூஷன் வர முடியும் தவிர இப்பயே ஒரு ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்றது சொல்ல முடியாது. மேபி இதுக்கு முன்னாடி ரெட் கார்டு வந்து சிம்பு கொடுத்துருக்காங்க. இதே லிங்குசாமி சிம்பு மேட்டர்லேயே வந்து ரெட் கார்டு ஒன்று அப்பியர் ஆயிருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக வந்து வேட்டைன்னு ஒரு படத்துக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு கோடி ரூபா வந்து சிம்பு வந்து வாங்கினதாகவும் அதை திரும்பி வேட்டை வே வேட்டை வேட்டைன்னு வந்து அஜய் அந்த மாதவனும் ஆர்யாவும் நடித்த படம்.
வேட்டை மன்னன்.
அதில் வந்து I think ஆர்யாவோட கேரக்டர் தான் முதல்ல சிம்பு ஃபிக்ஸ் பண்ணி ஒன் க்ரோர் பணம் கொடுத்துருக்கு. ஸ்டில் அந்த ரீஃபண்ட் வாங்க முடியலன்னு சொல்லி திருப்பி ஒரு ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்குது. ஸோ இந்த கமல் சாரும் சிம்புவோட கேஸும் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதுதான் இப்போ ஃபீல்டில் நடக்கிற ஆக்சுவலான ஒரு நிலவரங்கள்.
Okay sir. Kamal Haasan அவர்கள் பேசிக்காவே டைரக்டரோட மைண்ட் செட்ல இருந்து பார்க்கறதுனால அவருக்கும் இயக்குனர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். உதாரணத்துக்கு அவரோட ஆஸ்தான இயக்குனர் அவரை அறிமுகப்படுத்தினதே கே பாலச்சந்தர் அவர்கள் தான்.
ம்
ஸோ அவர் கூடயே kamal haasan அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். என்ன பிரச்சனை?
அதாவது உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு ஒரு படம் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அவருடைய ஓன் ப்ராஜெக்டான அபூர்வ சகோதரர்கள் ரொம்ப அவர் பிஸியாக இருந்த காரணத்தினால ஒரு மூணு டச்சப் ஷாட் மட்டும் அவரால் நடிக்க முடியல, டைம் இல்லை. அப்போ பாலச்சந்தரோட அசிஸ்டன்ட் நிறைய பேர் அவர்கிட்ட போய் கேட்க கேட்கும்போது ஒரு தடவை கேட்டிருக்காங்க, ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க, மூணாவது தடவை கேட்டபோது டக்குன்னு கமல் சார் அது வந்து ஆக்சுவலாக எல்லா மீடியாலையும் வெளியில் வந்துருச்சு. அவர் வயலும் வாழ்வும் மாதிரி ஒரு படம் எடுப்பார், அதுக்கு நான் என்ன போயிட்டு திருப்பி போயிட்டு ஒரு டச்சப் ஷாட் கொடுக்கணுமா டக்குன்னு ஒரு வார்த்தை வந்து விட்டதுனால அது பாலச்சந்தர் சார் காதில் போனதுனால அந்த மூணு டச்சப் ஷாட்டும் அப்புறம் வந்து லேட்டாக வந்து நடிச்சு கொடுத்தாரு அவர். அந்த கடைசி நாள் இருக்கும்போது ஒரு பொன்னாடை மட்டும் போத்திட்டு இதான் நம்மளுடைய கடைசி ஒரு அத்தியாயமாக இருக்கும் நம்மளுக்குள்ள, நம்ம இதோட நம்ம இது பண்ணிக்கலாம், பி ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக நம்ம இருந்துக்கலாம், பட் அஃபிஷியலி இதுன்றதுல வேண்டாம் அப்படின்னு. கடைசி காலத்தில் பாலச்சந்தர் உடம்பு சரியில்லாத போது கூட கமல் சார் நிறைய தடவை போய் அவரை போய் பார்க்க போயிருக்காரு. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது அதுக்கப்புறம் வந்து இருக்குது எல்லாருக்கிட்டையும்.
ஆனா அவரோட இயக்கத்துல எந்த படமுமே நடிக்கல.
அதுக்கப்புறம் எதுவும் வரல சார்.
இப்போ பேசிக்காவே அவரை அறிமுகப்படுத்தினதே மிகப்பெரிய ஒரு ஹீரோவை அறிமுகப்படுத்தினதே பாலச்சந்தர் அவர்கள் தான். அவரோட படத்திலே கூட இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வருமா சார்?
அவர் படத்தில் அவ்வளோ கான்ட்ரவர்சி வர மாதிரி தெரியல. ஏன்னா அவர் எனக்கு அவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாலச்சந்தர், இந்த சங்கர், கௌதம் மேனன், அப்புறம் அந்த மாதிரி ஒரு இயக்குநர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்ஷன் தலையீடுல ஒரு இது பண்ண மாதிரி எனக்கு எதுவும் நியூஸ் இது வரைக்கும் எனக்கு வந்ததா எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
இன்னொரு வெற்றிப்பட இயக்குனர் ருத்ரையா. ஸோ ருத்ரையா அவர்களுக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, பேசிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது வெற்றி பட இயக்குனர்னு சொல்ல முடியாது. அவர் இயக்குனது ரெண்டே ரெண்டு படம் தான். அவள் அப்படித்தான், இன்னொன்று கிராமத்து அத்தியாயம். அது அவள் அப்படித்தான் வந்து ஒரு வெற்றின்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து மக்கள் ஆதரிக்காதனால அது பத்து நாள் தான் ஓடிச்சு. ஒரு கம்யூன் பேசிஸில் தான் அந்த இது போச்சு. எல்லாம் வருவாங்க, நடிச்சு கொடுப்பாங்க, போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் இருந்துச்சு. உறவுகள் தொடர் கதைன்றது ஃபைவ் மில்லியன் வியூவர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கு இன்றைக்கி யூடியூப்பில். அந்த படம் வந்து இன்னி வரைக்கும் சகாப்தம் தான், அன்றைக்கும் பே பேசப்படுற படம் தான். அதுக்கடுத்து கிராம அத்தியாயம் வந்து கமல் சார் நடிச்சு கொடுக்குறேன்னு தான் சொன்னார். ஏதோ ஒரு சில காரணங்களால் அவரால் நடிச்சு கொடுக்க முடியல அந்த படத்தில். அதுக்கப்புறம் தான் சந்திரஹாசனையும் இன்னொரு ஒரு ஹீரோவையும் அந்த அந்த ரோலுக்காக போட்டு அடாப்ட் பண்ணி அந்த படத்தை அவர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம கிராம அத்தியாயம் தான் கமல் வச்சு பண்ண முடியல, சரி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கமல் சார்ட்ட அப்ரோச் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ராஜா உன் பார்வையில்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த படத்துக்கு தான் ப்ராஜெக்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணி பூஜையெல்லாம் போட்டு இளையராஜா சார் அஞ்சு சாங்கும் போட்டு எல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் லெவலில் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்க்க முடியாத அந்த ப்ராஜெக்ட்டும் வித்ட்ரா ஆயிடுச்சு. அப்புறம் ருத்ரையா ஒரு அஞ்சு ஆறு ப்ராஜெக்ட் வந்தார். வந்துட்டு வந்து எடுப்பார், பத்து பர்சன்டேஜ் எடுப்பார், பூஜையில் முடியும், சிலது சென்சாருக்கு போய் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவரால் வந்து ஒரு நல்ல ஒரு இயக்குனராக இருந்து கூட நம்மளால் பண்ண முடியல. அந்த மன உளைச்சல்ன்றது கடைசி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெத் ஆகிற வரைக்கும் அவருக்கு இருந்தது. பட் அவள் அப்படித்தான் அப்படின்ற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அது ஒரு பெரிய ஒரு சகாப்தம் தான். இன்னி வரைக்கும் மக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வெற்றி இயக்குனர், வெற்றி பட இயக்குனர் கிடையாது, வெற்றி இயக்குனர். பட் ஆனால் அவரால் வந்து கடைசி வரைக்கும் அந்த அந்த ரெண்டு படத்துக்கு மேலே அவரால் வந்து ஃபீல்டில் வந்து தன்னை ஒரு சஸ்டெயின் பண்ணிக்க முடியலன்றது நிதர்சனமான உண்மை.
ஓகே சார், தமிழ் சினிமாவோட ஒரு கல்ட் கிளாசிக் தேவர் மகன், அந்த படத்திற்காக மலையாளத்துல இருந்து பரதன் அவர்களை kamal haasan கூட்டு வந்தாரு. ஏதோ பாதியில பிரச்சனையாகி முக்கியமான ஒரு இசையமைப்பாளர் பேசி தான் மறுபடியும் வந்து பரதன் அந்த படத்தை முடிச்சு கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது முற்றிலும் உண்மை உண்மைதான். ஏன்னா எண்பது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வினயன், பரதன், பிரியதர்ஷன் இவங்க மூணு பேருமே ஒரு டாப் டைரக்டர்ஸ். ஃபாசில் இவங்க டாப் ஃபோரில் இவங்க தான் அப்படியே ரவுண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் தேவர் மகன் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரோச் பண்ணி எல்லாம் பண்ணப்பட்டது. அவர் தேவர் மகன் ப்ராஜெக்ட் அப்படி அப்ரோச் பண்ணும்போது அப்போ கமல் சாரோட சின்ன ஒரு தலையீடு இருந்ததுனால திரும்ப அவர் வந்து ஹோம் டவுன் போனதுனால நீங்கள் சொன்ன மாதிரி இசையமைப்பாளர் இளையராஜா சார் தான் வந்து அதுக்கப்புறம் போய் அவரை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்து ப்ராஜெக்ட்லாம் நல்லபடியாக முடிச்சு அது ஒரு பெரிய கல்ட்டாகி இது பண்ண. ஸோ இந்த ஒரு கெமிஸ்ட்ரி தொண்ணூற்றி ரெண்டில் வந்த கெமிஸ்ட்ரியில் அவங்களுக்குள்ள ஒரு சரிப்பட்டு வரல அப்படின்றலாம் அதுக்கப்புறம் அவங்க இணையல. அப்புறம் தொண்ணூற்றேழு காலத்தில் பரதன் வந்து ஒரு அறுபது நாள் கோமா அட்டாக்ல வந்து பாவம் இறந்துட்டார். அவர் மாதிரி இயக்குனர்லாம் இனிமேல் வந்து சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வர்றதும் கஷ்டம் கஷ்டம், மலையாளத்துலேயும் வர்றது கஷ்டம். தேவர் மகன் மாதிரி ஒரு கல்ட் கிளாசிக் படம் வந்து பரதன் டைரக்ஷன் பண்ண மாதிரி வரதும் உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான்.
ஓகே சார், அன்பே சிவம் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த இயக்குனர் சுந்தர் சி அவர்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அவர் கமர்ஷியலாக அருணாச்சலம், இந்த பக்கம் அரண்மனை, கலகலப்புன்னு போயிட்டாலும் kamal haasan கூட சேர்ந்து இணைந்து பயணிக்கலையே சார், அவர் கூட எதுவும் பிரச்சனை இருந்தது?
ஆ அவர் கூட பிரச்சனை அப்படின்றது கிடையாது. ஏன்னா அவர் இப்போ எடுக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஜேர்னல் எல்லாமே. காமெடி ஜேர்னல்னு உடனே இந்த படம் அன்பே சிவம்ன்றது பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷன்லேயும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஜேர்னல். அது டிஃப்ரெண்டான ஜேர்னல்னும் போது அதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு நியூஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ்டாக எந்த வித ஐடியாஸோ ஒரு எலாபரேஷனோ ஒரு அடாப்டேஷனோ அதில் வந்து அவர்கிட்டேருந்து இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல்ட்லேருந்து நியூஸ் வந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் கமல் சாரோட ஐடியாஸ் அண்ட் வியூஸ் தான் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா லாங் ஷாட்லேருந்து அந்த கீழே வந்து காட்டுவாங்க, அந்த தண்ணியை வந்து சொட்டுற மாதிரி காட்டுவாங்க, அந்த ஒரு இங்கே பிடிச்சிக்கிட்டு அந்த பெயிண்ட் அடிக்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுந்தர்சியோட வியூவாக இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு அந்த ஜேர்னல் பார்த்து இந்த ஜேர்னல் பார்க்கும்போது என்ட்ரி நம்ம பார்த்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மேபி அந்த ஒரு த க தலையிடல்ன்றது இருந்தது கூட மேபி ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கனால அவங்க வந்து ஒன்றும் சேராமல் அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அருணாச்சலம் அந்த மாதிரி பிற பல வெற்றி படங்களை அவர் வந்து கொடுத்துருக்காரு. பட் அந்த ஒரு அடாப்டேஷன் இன்னும் kamal haasan போகாததுக்கு அந்த அன்பேசியம் மேட்ரு கூட ஒரு பெரிய ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
ஓகே சார், kamal haasan அவர்கள் அப்படிங்கும்போது அவரோட தலையீடு நிறைய இருக்கும் டைரக்ஷன்ல அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொரு பக்கம் என்ன பேசுவாங்கன்னா, ஃபுல் டைரக்ஷனே அவர் தான்ப்பா, பேருக்கு அவருடைய நண்பர்களோட பேர் போட்டுக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு குருதி புனர்ல ஸ்ரீ இவரோட பேர் போட்டிருப்பாங்க, பி சி ஸ்ரீராம் அவர்கள் தான் இயக்குனர்னு போட்டிருப்பாங்க.
ஆப்வியஸ்லி ஆமாம்.
அதே மாதிரி குணாவா இருக்கட்டும், மகாநதியா இருக்கட்டும், இதுல எல்லாம் வந்து சந்தான பாரதி அவர்களோட இயக்குனர் தான் போட்டிருப்பாங்க. ஸோ உண்மையிலேயே அதெல்லாம் அவர்கள் இயக்குன படம் தானா, இல்லை கமல் இயக்கி இல்லை இந்த கிரெடிட்ஸ் உங்க வச்சுக்கோங்க அப்படின்றது மாதிரி இருக்கா?
ரீசெண்டாக சந்தான பாரதி சார்கிட்ட வந்து நம்ம பேட்டி எடுத்த பாண்டத்தை வட்டத்தில் அவர் வந்து என்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி இந்த மாதிரி அப்ரோச் நான் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற விஷயத்தை அவர் கேட்பார். கேட்டுட்டு வேண்டாம் அப்படின்னா வேண்டான்றவார், இருக்குன்னா இருக்குன்றவார். ஆனால் இன்னொரு படம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டவுட் நமக்கு வருது வந்து P C Sriram is basically cinematographer. Suresh Krishna அவர் பார்த்தோன்னா அவரை வச்சு சத்யா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தான், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்திருக்காரு. இந்த ஒரு ஆளவந்தான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயங்கரமான ஒரு க இன்றைக்கும் வந்து நீ போய் தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதில் தானு சாரே அந்த தொண்ணூறு காலகட்டத்தில் நான் காலேஜ் படிக்கும்போது சொல்லியிருக்காரு, அது ஒரு படம் கொஞ்சம் எனக்கு ஒரு ஹெவி லாஸ் தான் எனக்கு அந்த படத்துக்கு. அதனால இன்றைக்கும் ஒரு தமிழ் சினிமாலேயும் இன்றைக்கி சஸ்டைனபிள் ப்ரொடியூசர்னு கேட்டிங்கன்னா தானு சார் தான். அவர் இந்த மாதிரி வந்து சொ சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருடைய விஷயத்தில் நடக்கிறதுன்றது க ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அந்த அப்ரோச்சபிளாக கேட்டுட்டு நடந்துட்டாங்கன்னா அவங்க ஃபர்தராக சஸ்டைன் ஆக முடியும். திடீர்னு ஓவர் நைட் வந்து இது முடியாது அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மேபி அது ஒரு ட்ராபேக்காக கூட அவங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ ஆனால் ஐடியாஸ் வியூஸ்ன்றது அவங்க கேட்டுப்பாங்க. அந்த சமயத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி வந்து நடக்குதுன்றது வந்து அப்போ இருக்கிற விஷயங்களை பொறுத்து இருக்குது. அது வந்து உண்மையாகவும் வரலாம், பொய்யாகவும் வரலாம், ஒரு காசிப்பாகவும் வரலாம். ஸோ அதனால் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தலையிடல் அப்படின்ற விஷயத்தில் வந்து கொஞ்சம் அடாப்டேஷன் இருக்கும். ஏன்னா டெல்லி கணேஷ் சாரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ரஜினி சார்லாம் வந்தாங்கன்னா வருவார், ஷார்ட் எடுப்பார், முடிப்பார், அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். கமல் சார் அப்படி கிடையாது, எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்றது எல்லா வியூவோட டேரக்ஷனும் ஒரு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் செட்டை விட்டே கிளம்புவார் அப்படின்னு சொல்லி டெல்லி கணேஷே பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு பேட்டியில்.
பல இயக்குனர்கள் வந்து kamal haasan அவர்களோட ஒரு படம் இரண்டு படம் தான் தொடர்ந்து பயணிக்கிறாங்க. ஆனா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் மூன்று படங்கள் தொடர்ந்து பயணிச்சார். ஆனா பஞ்சதந்திரம் படத்திற்கு அப்புறம் அவரால் பயணிக்க முடியல. அதே மாதிரி கௌதம் வாசுதேவன் அவர்கள் மிகப்பெரிய ஹிட், இண்டஸ்ட்ரி ஹிட், வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸ்லேயும் அவ்வளோ கொண்டாடப்பட்ட ஒரு படம். ஆனால் அவர் கூடயுமே அடுத்து kamal haasan அவர்கள் பயணிக்கலையே, என்ன காரணம் சார்?
சார் ஃபஸ்ட்டு ரவிக்குமார் சாரை பற்றி நம்ம சொல்லலாம். ரவிக்குமார் சாரோட பேட்டியில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா க அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். ப்ளஸ்ஸு மைனஸு, நான் எதை டச் பண்ணுவேன்னு கேட்டேன்னா ப்ளஸ்ஸு தான் டச் பண்ணுவேன். ஈவன் சிப்பு கூட சரவணன் படத்தில் வரும்போது கூட கொஞ்சம் எனக்கு ரெண்டு நாள் டிலே வந்தனால அவர் ப்ளஸ்ஸை நான் டச் பண்ணேன், அவர் நல்லபடியாக எல்லாம் முடிச்சு கொடுத்தாரு, பணம் ரிலீஸ் ஆச்சு, எல்லாமே ஆச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட வந்து அவ்வை சண்முகி, பஞ்சதந்திரம், தென்னாலி இந்த மாதிரி போனால் தென்னாலி வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் இத்தனைக்கும் ஓன் ப்ரொடக்ஷன் ஆகும்போது கமல் சாரை நம்பி அவர் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து ப்ரொடக்ஷனில் ஏன் இறங்கலான்னு கேட்டோம்னா போய்ட்டு ஒரு ஃபினான்சர் கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு கையெழுத்து போட்டு, ஸோ இதுன்றது வந்து அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இது எனக்கு கொஞ்சம் பிடிக்காத விஷயம், அதனால தான் சரி அதனால தான் சரி ஒரு லெவலுக்கு அப்புறம் நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்றத அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதனால் கே கே எஸ் ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டிக்காரத்தனமான டேரக்டர். எனக்கு பிடிச்சது ரெண்டு பேர் தான், K S Ravikumar, Ameer sir தான். ஏன் கே எஸ் ரவிக்குமார் சார் பிடிக்குன்னா நீலாம்பரினா நீலாம்பரி கேரக்டர்னா அப்படி இருக்கணும் அப்படி இருப்பார். அமீரில் பார்த்தா ஆதிபவனில் வந்து ஜெயம் ரவினா ஜெயம் ரவி அப்படி தான் இருப்பார். அதே மாதிரி வந்து பருத்தி வீரனில் அந்த ஹீரோயினோட பிரியாமணியோட கேரக்டர் வந்து எப்படி இருக்கணும்னா அப்படி தான் இருக்கும். ஏன் ராமில் எடுத்துக்கோங்க, அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸு ஜீவாது. இன்ன வரைக்கும் ஈஜிப்டில் போய் அவார்டு வாங்கியிருக்காரு. இன்னி வரைக்கும் அந்த மாதிரி படத்தை வந்து ஜீவாவே கொடுத்ததில்லை, இனிமேல் கொடுப்பாரான்றது சந்தேகம். ஸோ அந்த ஒரு படத்துக்கான அந்த ஒரு விஷயத்தை வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
அந்த கேரக்டர் மெயின்டெனன்ஸ்னா அதுதான் இருக்கணும்.
அது ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா எஸ் ரவிக்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் தான் டச் பண்ணுவார், மைனஸ் அவர் என்னையும் டச் பண்ண மாட்டார். அதனால தான் அவர் இன்னி இன்றைக்கி ஒரு கொண்டாடப்படுற இயக்குனராக இருக்கார். இன்னும் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சினிமாலே ஒரு வெற்றி பட இயக்குனர் அப்படின்னு ஒரு கொண்டாடினா கண்டிப்பாக டாப் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை டாப் டென்னில் கண்டிப்பாக அவர் இருப்பார் இன்னி வரைக்கும்.
kamal haasan அவர்கள் அப்படின்னாலே நம்ம ஒரு பக்கம் இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கே புதுசா இருக்கு. கே பாலச்சந்தர்ல ஆரம்பிச்சு கே எஸ் ரவிக்குமார் வரைக்குமே இயக்குநர்கள் கூட கொஞ்சம் முரண்பட்டிருக்காரு அப்படின்றது. ஆனா அவருக்கு இன்னொரு kamal haasan அப்படின்னாலே நமக்கு ஒரு கிசு கிசு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருது சார்.
ம்
அவரை மற்ற விஷயத்தை தாண்டி இந்த விஷயத்துல நிறைய அவர் ரொம்ப அவரோட அவப்பெயர் பண்றாங்க.
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய நடிகைகள் kamal haasan அவர்களோட நடிக்கிறதுக்கே மறுத்தாங்க. உதாரணத்துக்கு நதியா அவர்கள்லாம் kamal haasan அவர்களோட நடி நடிக்க மறுத்தாங்க அப்படின்ற ஒரு காரணம் சொல்லப்படுது. என்ன காரணம் சார்?
ஆமாம்மா, நதியா, அப்புறம் வந்து சுவலட்சுமி, ஜெயஸ்ரீ இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நடிக்கிறதுக்கான காரணம் வந்து அப்போ கொஞ்சம் எப்போவுமே அவருடைய ஒரு படங்கள் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் எல்லாம் ஹீரோயின்ஸ்லாம் ஒரு தயக்கத்தோட கொஞ்சம் பார்க்குற அந்த ஒரு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
தயக்கத்தோட
சில பேர் ஓகேன்னு வந்து நடிப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் நமக்கு அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய டிஃப அவங்க வந்து நம்ம வந்து அதை வந்து என்னன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்கள ஹீரோயினோட மைண்ட் செட், அவங்களோட ஒரு லைஃபு, அவங்க வந்து நடிக்கணுமா வேண்டாமான்றது அவங்களோட இஷ்டப்பட்டு பண்ணுற ஒரு விஷயம். அதை வந்து நம்ம வந்து சொல்லி இது வந்து இவங்க ஏன் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க, இது அவங்களுடைய ஒரு இது. நடிக்க நடிக்காத அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, அவரோட நடிச்சிருக்காங்க. அது மாதிரி லாட் ஆஃப் திங்ஸ் ஹேப்பன். அவரோட நடித்து நிறைய வெற்றி பட நடிகையாக கூட இருக்காங்க. ஏன் நான் ராதா எடுத்துக்கலாம், அம்பிகா எடுத்துக்கலாம், நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அது அவங்களோட இண்டிவிஜுவல், அவங்களோட டெசிஷன். அது நம்ம வந்து இப்படின்றது நம்ம சொல் வேறு எந்த காரணமும் இருக்கவே முடியாது.
அதற்கு வேற எந்த காரணமும் இல்லை.
அதுதான் வேறு ஒரு சலச மனசில் ஒரு ஒரு ஹெசிடேஷன், அவ்வளோதான்.
லாஸ்டா வந்து kamal haasan அவர்கள் பூஜா அவங்களோட நடிச்சப்ப ஒரு பேசு பொருளாச்சு, இந்த மாதிரி அவங்க லிவிங் டுகெதர்ல இருக்காங்க, அதனால தான் கௌதமி அவர்கள் அவங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்தது.
ம் ம்
அதாவது எந்த அளவுக்கு சார் உண்மை?
சார், அது வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க சார். அது நம்ம எதுவும் சொல்ல முடியல. அது வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அது எப்படின்னு சொல்ல போனீங்கன்னா வந்து ச சபாஷ் நாயுடு ஒரு ப்ராஜெக்ட் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஜாயின்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தார் ஐடியாவில் இருந்தார் சொன்னாங்க. ஜாயின்ட் ப்ரொடக்ஷனில் அவரோட ப்ரொடக்ஷனில் ஏதோ ஐடியா இருந்தாங்க. அப்போ ஏதோ ஜாயின்ட் ப்ரொடக்ஷனுக்கு கௌதமியை சேர்த்துக்கும் போது சரி வேண்டாம் என்ன ப்ரொடக்ஷனில் ஈடுபடணும் அந்த மாதிரி தலைப்பில் ஒரு இது சொன்னாங்க. இன்னொரு விஷயமும் கௌதமி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், என்னோட பர்சனல் லைஃப்பை நான் பார்த்துக்கணும், அதனால தான் நான் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒரு அது வரை ஒரு பத்து காரணங்கள் அப்பயே ஃபீல்டுலேயே ஒரு பத்து காரணங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எது வந்து நிதர்சனமான உண்மைன்றது தெரியும். ஆனால் பூஜா மேட்டரில் ஒரு பாசிட்டிவான விஷயம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க திருமணமாகி ஒரு குழந்தைக்கு வந்து தாயாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஃபீல்டில் இருக்க she's okay, perfectly fit, happy happy married life அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து in in fact she cross is forty years ஆனால் கூட இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வித அவங்க அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு ஒரு நடிகைகள் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு சில பேர் தான் நடிகைகள், அதுக்கப்புறம் வாழ்க்கை முறை நிறைய பேர் பார்க்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பத்து மாதம் மூணு மாதம் கூட டைவர்ஸ்னு அப்ளை பண்ணும்போது அவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு ஹாப்பியான ஒரு லாங் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு தாயாகவும் ஆயிருக்காங்கன்னு வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அது ஒரு பாசிட்டிவாக நம்ம அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அவங்க
அப்ப லிவிங் டுகெதர்லாம் சும்மா கிளப்பி விட வதந்தி தானே சார்?
இருக்கலாம், மேபியும் இருக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு இப்போ இருக்கும்போது இப்போதைக்கு வந்து அவங்க சைடில் எதுவும் கிடையாது.
இப்போதைக்கு இல்லை.
She is perfect. Okay,
Okay sir, எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம் சார்.